Nanjil Land Promoters. ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கருங்கல் அணஞ்சிக்கோடு. அணஞ்சிக்கோடுன்னு பார்த்தீங்கன்னா கருங்கல் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்பக்கம் வரும். சாரி, பஸ் ஸ்டாண்டு பின்பக்கம் இல்லை, ஆ கருங்கல் ஜங்ஸ் ஜங்ஷனுக்கு இந்த தெற்கு பக்கம் வரும். இது வழிப்பாதை, பத்தடி வழிப்பாதையோட பக்கத்துலலாம் வீடு இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜோட ஒரு பத்து சென்ட் இடம். ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அடி ஃப்ரண்டேஜ், ஸ்கொயரான இடம். பக்கத்தில் கீழே எல்லாம் வீடு இருக்குது. இது இடம் பார்த்தீங்கன்னா சொன்னால் மேற்கு பார்த்த இடம். இந்த பத்து சென்ட்டுக்கு அவங்க கேட்குற விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. சென்ட்டுக்கு மூணு லட்ச ரூபா. உங்களுக்கு பஸ் ஸ்டாண்டு போனோன்னா இதுலேருந்து ஒரு முக்கால் கிலோமீட்டர் போனால் போதும். பஸ் ஸ்டாண்டு பின்னுள்ள ரோட்டுக்கு போனோன்னா ஒரு முந்நூறு மீட்டர் போனால் போதும். நல்ல வீடுக்கு ஏற்ற கண்டம். பக்கத்தில் எல்லா இடத்துலையும் வீடுகள் வந்துட்டு. இது முன்னாடி பிளாட்டு போட்டிருந்த இடம்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் ரோட்டு பாதை வரல, பத்தடி மண் ரோடு தான் இருக்குது. பத்து சென்ட் அவன் கேட்குறது வந்து சென்ட்டுக்கு மூணு லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. தேவைப்படுவார் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.